பீகாரை சேர்ந்தவர், 4 அக்கா, இவர் தான் லாஸ்ட். இவரோட 16 வயசுல அம்மா இறந்து போயிடுறாங்க. அந்த இழப்பை ஈடு செய்யவே முடியல. இன்ஜினியரிங் படிக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஆல் இந்தியா லெவல்ல 7th rank வாங்கினாரு. டான்ஸ்ல இருந்த ஆர்வம், நடிக்கணுங்கிற ஆசை, நல்லா படிக்கிற பையன் படிப்பை விட்டுட்டு நடிக்க வாய்ப்பு தேடி மும்பை வராரு. கால் சென்டர்ல வேலை பார்த்துக்கிட்டு அந்த காசை செலவு பண்ணிக்கிட்டு ஆக்டிங், தியேட்டர் குரூப்னு பயணத்தை துவங்கினாரு. ஹிந்தி சீரியல்ல வாய்ப்பு கிடைக்குது. சின்ன ரோல் தான், ஆனா இவரை ரசிகர்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. பல தேடல்களுக்கு அப்புறமா கைப்போச்சே அப்படிங்கிற படத்துல நடிச்சாரு. படம் செம்ம ஹிட் ஆச்சு. இவரோட நடிப்பை ரசிகர்கள் பாராட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா பாலிவுட் நட்சத்திரங்களுக்கு இவரை பிடிக்கல. ஏன்னா இவருக்கு சினிமா பின்புலம் கிடையாது. தோனி அவர்களோட வாழ்க்கை வரலாற்று படத்துல நடிச்சு பட்டி தொட்டி எல்லாம் ரீச் ஆனாரு. அதை தொடர்ந்து 12 படங்கள் சைன் பண்ணாரு. ஆனா பாலிவுட்ல நடந்த சதி 7 படங்கள் டிராப் ஆகுது. நிறைய இடத்துல இவரை அவமானப்படுத்தி இருக்காங்க. தான் சம்பாதிச்ச பணத்துல கேரளா வெள்ள நிவாரணத்துக்கு 1.25 கோடி, நாகாலாந்து வெள்ள நிவாரணத்துக்கு 1.25 கோடி, மக்கள் நலனுக்காக 300 கோடி ப்ராஜெக்ட்னு நல்ல மனிதனா உயர்ந்தாரு. 34 வயசுல இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சாலும் ஒரு ஒரு ரசிகர்கள் மனசுலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறவர் தான் சுஷாந்த் சிங் ராஜ்புட் அவர்கள்.